அவ்வளோதான் உங்க காலியா?
காரம் மட்டும் வரைக்கும்.
உப்பு இருந்தால் சரியா இருக்கும். உப்பு இல்லாதனால அப்படிதான்.
2-3 நாளைக்கு அப்படிதான். கார் வாங்கிட்டு வாங்க, காய் வச்சு அடைக்கிறதுக்கு சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்டுக்கு சாப்பிட்டியா? ஆ. Hi hello welcome to my channel Loga devi Muthusamy. Hi hi hello welcome to my channel. Like பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்
டைம் ஆயிடுச்சு மணி.
hi hello welcome. என் மாமா என்னை பற்றி சிரிக்கிறாங்க. முன்னேற்றத்துக்குள்ள ஒரு தடைக்கல் மாதிரி எனக்கு எங்கத்த. Hi hello welcome to my channel Loga devi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi hello.
வர இருக்கிறேன்.
ஹாய் கதிரவன், வாங்க வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
தினம் வந்துடுறாரு இருக்குது.
நேற்று வந்திருந்தாங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க.
இது என்னது? என்ன ஒரு
அது ஞாபகம் இல்லை கம்ப்யூட்டர். வணக்கம் கதிரவன், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு, thank you. ஆனால் எனக்கு என்ன யாராவது ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்கன்னா எனக்கு காமிக்க மாட்டேங்குது. வாங்க welcome. Chandru Vinayagar teddy voice கேக்குதா? டெடி வாய்ஸ்ல பேசுறாரா? ஆமாங்க, லேடிஸ் வாய்ஸ்ல பேசுறாரு. அவர் விநாயகரோட தங்கச்சி.
இப்பதான் நான் தான் சாப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் லைக் காமிக்குது.
இது தண்ணி எடுத்து வச்சு.
உங்களுக்கு 2 லைக் காமிக்குதா? சந்துரு வாங்க, welcome to my channel. நான் சாப்பிட்டேன் கதிரவன், நீங்க சாப்பிட்டீங்களா? சூப்பர். விநாயகி. ஹோ ஹோ ஹோ, விநாயகி நல்லா இருக்கே. சந்துரு, அப்ப உங்களுக்கு 2 லைக் காமிக்குதா? கதிரவன் சாப்பிட்டீங்களா? சந்துரு சாப்பிட்டீங்களா?
இட்லி ஒன்று ஊற்றிடு.
எனக்கு போதும்.
அட 3 இட்லி தான் வேணும்.
நான் சாப்பிட்டேங்க சந்துரு, நீங்க சாப்பிட்டீங்களா? Hi, welcome to my channel. வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போதான் ஒர்க் முடிஞ்சுதா? ஓகே ஓகே, இனிமே தான் சாப்பிடணும். ஓகே ஓகே, இனிமேல் தான் சாப்பிட போறீங்க. சாம்பார் ரைஸா நம்ம வீட்டில். தக்காளி சட்னி, இட்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா கதிரவன்? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேளுங்க. சமைக்கிற வேலை. நான் சமைக்க மாட்டேன், அத்தை தான் சமைப்பாங்க.
எலி இருந்தா போட்டாங்க.
வீட்டில் யாரையும் எல்லாரும் நல்லா
எலி இருந்தா போட்டாங்க.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்கள் அத்தை நல்லா இருக்காங்க.
இந்த செல்ல அக்காட்டுங்க.
குடுங்க, நானே பேசிக்கிறேன்.
இந்த வெள்ளிமா
லாவண்யா, லாவண்யா.
லாவணியாக இருக்கு எடுத்து அக்கா கொடுத்துருக்கு.
வீட்டில் எல்லாரும் நலம். நானும் எங்கள் அத்தையும் மட்டும்தான் இருக்கோம்.
இல்லை, சவுண்ட் வைக்கல.
2 பேரும் நலம்.
இது போடுறதுக்கு தான்.
காப்பிரைட் ஆயிரும்.
ஓ,
Hi, hello, welcome to my channel.
என்னமா காணா.
கொடுங்க, நான் பேசிக்கிறேன். Hi, hello, welcome to my channel. எல்ஏவிஏன்னு இருக்கும் பாருங்க. எல்ஏன்னு மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் அத்தை, சவுண்டை குறைச்சிருங்க அத்தை. ஹாய், ஹலோ, வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
LJ
சேனலும் எல்ஏ.
73731.
ஆமாங்க. Hi, hello, welcome to my channel.
இந்தாங்க.
Logadevi Muthusamy.
உன்னோட நான் தான் பேசுவேன், அக்கா பேச மாட்டேன்.
என்னன்னு கேட்குங்க. Hi, hello, welcome to my channel. Logadevi Muthusamy.
ஏங்கண்ணே. ஆ அக்கா இதில் செல்ல லைவ் போட்டிருக்கிறான்.
Live போட்டிருக்கிறேன் யூடியூப்பில்.
நீ 10 நேரம் நீ வர பிடிக்க அவ வர செல்லில் நான் தான் அட்டன் பண்ணி.
Hi, hello, welcome to my channel.
ஏன் சாமி?
Hi, hello, welcome to my channel.
சரி. ஆ ஞாயிற்றுக்கிழமை இட்லி.
ம், சாப்பிட்டு தான் உட்காந்து.
தம்பிக்கு பரவாயில்லையான்னு கேளு.
சரி சரி.
அம்மு அம்மு தம்பிக்கு பரவாயில்லையான்னு கேளு அத்தைகிட்ட.
ஆ ஆ.
Hi hello welcome to my channel. Kathiravan sir கிளம்பிட்டீங்களா?
தம்பி கீழே விழுந்துட்டானா பரவாயில்லையான்னு கேளுன்றா அப்படியே.
சந்துரு
சரி, நல்லா இருக்காங்க. ஆ, பரவாயில்ல, ஒன்றும் போயிட்டு.
சரி சாப்பிட்டு வாங்க. Hi hello welcome to my channel.
பின்னாடி பிரேக் பிடிக்காம கூட பின்னாடி sir.
Logadevi Muthusamy.
எப்படி இவன் கூட வண்டி பிரேக் பிடிக்காம.
இல்லை.
அவன் முன்னால் ஆட்டோக்காரன் போயிடுவான்னு நினச்சி போயிருக்கிறான். பிரேக் பிடிக்கல. மண் இருக்குங்காட்டி இழுத்து கொண்டு நின்றுட்டு இருந்தா அவன் போகிற மாதிரி போயிட்டு அப்படியே brake போட்டு ஆமாம்.
Hi hello welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
ஹாய் ஹலோ.
இல்லை, இங்கே தான் போட்டு. அது தேனை அங்கே எடுத்தது நல்லா விழலையாம்மா. அது சாமியார் எடுத்துட்டாங்களாம்மா.
ஹாய் ஹலோ.
தான் போய் எடுத்து போட்டு. ஆமாங்க, 2 3 நாள் போட்டு. ஆ, டெய்லி போட்டுருக்கு. ஹெல்மெட்டு எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு.
ஹெல்மெட்டெல்லாம் உள்ளதான் இருந்தது. நான் போடல.
ம்.
போட்டிருந்தா ஒரு பிரச்சனை வந்திருக்காது.
ம், சரி சரி சரி.
Hi hello welcome to my channel.
ம்,
Logadevi Muthusamy.
சரி சரி. இங்கே பாரு, அக்காவுக்கு அப்புறமா உங்கள் அக்கா காலையில் தான் கூப்பிட முடியும். நைட்டு யாவோ 10 11 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம்.
10 மணி வாங்க, welcome to my channel.
சரி சரி. பையன் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடு, நினப்பே இல்லை எனக்கு.
நான் சொன்னேன்னு சொல்லிட்டேன்.
ம்.
Hi hello welcome to my channel.
சரி சரி. ah.
Logadevi Muthusamy.
அம்மாய்க்கு கொண்டு போயிட்டீங்களா?
தம்பியே, பிறந்தநாள் வாழ்த்து தம்பி.
Hi hello welcome.
காத்தால ஆத்தா சொல்லாம போயிடலாம். காலையில் என்ன புள்ள சாமின்னு ஆத்தா ஒரு பிஸியாக இருந்துட்டேன்.
இல்லை நீங்கள் இங்கே இல்லை, அப்புறம்
அதெல்லாம் தான். சரி சார்.
சொல்லிட்டீங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி, thank you sir. சரி, அம்மா கிட்ட அப்புறமா பேசுவோம். கம்பளி மாதிரி கம்சம்.
கம்சமா
சரி சார், சரி வச்சுறேன்.
கம்சமா. Hi hello welcome to my channel. Logadevi Muthusamy.
என்ன போறியா?
ம்.
ம். சட்னி சட்னி ஊற்றி
போதுமா?
Hi hello welcome to
chutney எனக்கு எடுத்து தரேன்.
hi hello welcome to my channel. Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் தம்பி அப்படி மறைக்கிறேன்? Hi hello welcome. மொல்ல மொல்ல.
Hi, hello, welcome. அத்தை ப்ரெஷர் பார்க்கலாமா?
இந்த ப்ரெஷர் பார்க்கலாம்.
Hi, hello, welcome to my channel Loga Devi Muthusamy. வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க, welcome. அத்தை சன் டிவியில் வச்சுருங்க அத்தை. பொம்மை பொம்மை. ஹாய் சந்துரு சார், கதிரவன் சார், கிளம்பிட்டீங்களா? பிஸியாக இருக்கீங்களா? Hi, hello, welcome to my channel Loga Devi Muthusamy. வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மடங்கிடுச்சு. Hi, hello, welcome. இதுதான் பார்த்தீங்கன்னா. Hi, hello, welcome to my channel Loga Devi Muthusamy. வாங்க, உப்பு தான் குறைக்கணும். நேற்று மத்தியானம் நல்லாவே போட்டாங்க. ரொட்டிலாம் சாப்பிடக்கூடாதப்பா.
மத்தியானம் இங்கே உனக்கு அரிசி பருப்பு சோறு.
நேற்று மத்தியானம்
ம்.
பீக்கங்காய் நல்லா வரப்பனேன். Hi hello welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you thank you. Hi hello welcome to my channel. அத்தை காது கூட இருந்து கொடுங்க. Hi hello welcome to my channel. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க புதுசாக வந்திருந்தால். Hi hi hello welcome to my channel Logadevi Muthusamy. Buds ஒன்று கொடுங்க. ஹாய் ஹலோ welcome. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi hello welcome. Hi hello welcome. Hi. எங்கே யாரையும் காணோம். Hi hello welcome. Hi hello welcome to my channel. Hi hello welcome to my channel. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். Hi hi hello welcome. Hi hello welcome. Hi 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 hi. எங்க என்ன பண்ணுறீங்க? கதிரவன் சாரையும் காணோம், சந்துரு சாரையும் காணோம். கதிரவன் தம்பி இல்லை, ஆமாம் கதிரவன் தம்பியை காணோம், சந்துரு சாரையும் காணோம். Hi hello welcome to my channel. கொழிஞ்சி கொழிஞ்சி Vikram. Hi hello welcome to my channel. Vicky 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 காணோம், விக்கி காணோம். Hi hello welcome to my channel Loga Devi Muthusamy. Hi.
Hi hello. என்ன ஆச்சு? லைக்கு போட்டாச்சு, ஆளை காணோம். வாங்க எல்லாரும். Hi hello welcome. Hi hello welcome. என்னாச்சு, எல்லாரும் சாப்பிட போயிட்டீங்களா? என்னைய கூட சாப்பிட கூப்பிடாமையா? நான் உங்களையெல்லாம் கூப்பிடலன்னு தான் சாப்பிடாம இருக்கேன். Second round. எல்லாரும் என்னை விட்டு சாப்பிட போயிட்டாங்க, யாரையும் காணோம். நான் மட்டும் பொக்கு பொக்குன்னு உட்காந்துருக்கேன். Hi hello welcome. நல்ல டிஃபன் சாப்பிட போயிட்டாங்க. யாராவது என்னை கூப்பிட்டாங்களா? யாருமே என்னை கூப்பிடல. ஸோ சரி, நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன். இந்த கலை லைஃப்ஸ்லையும் காணோம், வள்ளியும் காணோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். எனக்கு இவ்வளோ அமைதியாக போகுது. எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. நானும் நலமாக தான் இல்லை. Hi hello welcome to my channel Loga Devi Muthusamy. வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்க. Hi hello welcome. Hi hello welcome. காற்று வாங்க போனேன், ஒரு கவி வாங்கி வந்தேன். என் சேனல் காத்து வாங்குது. ஒரு என் சேனல் காத்து வாங்குது. ஃபேன் காத்து நான் மட்டும்தான் வாங்கல, என் சேனலும் வாங்குது. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். Hi hello welcome. சிட்டுக்குருவி சின்ன கட்டுப்பாடு.
Hi hello, என்ன ஆயிடுச்சு? ஃப்ரீஸ் ஆயிடுச்சு சேனல். அப்படியா? ரொம்ப அமைதியாயிடுச்சே. நேற்று நல்லா போயிட்டு இருந்துச்சு. காலையிலோட 10 லைக் வந்துச்சு. Hi hello, welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க welcome to my channel. Kathiravan தம்பி எஸ்கேப் ஆயிட்டாரு. கொளஞ்சி கொளஞ்சி சார் ஆளையே காணோம். பட் நான் என் சேனல்ல ஈயோட்டிட்டு இருக்கிறேன். விக்கி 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 பையாவையும் காணும். விக்கி பையா, Vicky Vicky. Hi hello, welcome to my channel Logadevi Muthusamy. Valli புள்ளையும் காணும், கலை புள்ளையும் காணும். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க, welcome. Hi hello, welcome to my channel. நாலாவது லைக் போட்ட ஆசாமி யாரு? நீங்களா? அந்த நீங்கள் தான் யாரு? வாங்க welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Hi hello, welcome. Hi hello, welcome. Like பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ நான் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்? Hi hello, welcome. அஞ்சாவது லைக். எல்லாம் லைக் மட்டும் பண்ணுறீங்க, யார் வருவீங்க? எல்லாரும் பிஸியாக இருக்கீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வந்தது கிடையாம லைக் பண்ணிட்டு கிளம்பிடுவீங்க, அப்படித்தானே? Hi hello, welcome to my channel Logadevi Muthusamy. அஞ்சாவது லைக் போட்டு யார் வருவீங்க? Hi hello, welcome. Welcome to my channel Logadevi Muthusamy. Hi hello, welcome.
Hi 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 hello welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi hello welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. என் மெசேஜ் நான் மெசேஜ் ஆஃப் பண்ணலையே. யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்க. இன்னும் கழுகழுகியா வரல. வருது, பட் சொல்லக்கூடாதுல்ல. யாரோ ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறாங்க. நான் தன்னைப்பல பேசிட்டு இருக்கிறத. அது யாருன்னு தான் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதை லைக் பண்ண ஆசை ரெண்டு அநேகமாக அது யாராக இருக்கும்? எல்லாம் நம்ம பைப்பிள்ளையா இருக்குமோ? ஒருத்தரையும் காணோம். மொத்தமாக க்ளோஸ் ஆகிட்டாங்க. Hi hello welcome. Hi hello welcome. Hi hello welcome. வாங்க, welcome to my channel Logadevi Muthusamy. வாங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய். ஆறாவது லைக் போட்டீங்க, ஆனால் யார் வரீங்க போடுறீங்கன்னு தெரியலையே. ஒருத்தரை காணோம். 6 லைக் போட்டீங்க, யாரு? எல்லாமே நீ பேசி வச்சுட்டு பேசக்கூடாதுன்னு முடிவோடு இருக்கீங்களா எல்லாருமே? என்ன கமலியோட டூவா? லோகதேவி முத்துச்சாமியோட டூவா எல்லாரும்? ம், என்ன ஆச்சு கமலி? சரியில்லையே. Hi hello welcome to my channel Logadevi Muthusamy.
Hi, hello, welcome to my channel Logadevi Muthusamy. ஆறா லைக் போட்டாங்க. ஆனால் அது யாரு? ஹாய், ஹலோ, யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாரு? வாங்க. Hi, hello, welcome, welcome to my channel Logadevi Muthusamy. ஏன் எல்லாருக்கும் இன்னைக்கு என்னாச்சு? எல்லாம் பிஸியாக இருக்காங்க. Bye, hi hi hi, hello, welcome. வாங்க, நம்ம சேனலுக்கு வாங்க. Hi, hello, welcome to my channel Logadevi Muthusamy. எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. ஒருத்தரும் பேசுனா தூக்கம் தூக்கமாக வரும். Hi, hello, welcome to my channel Logadevi Muthusamy. Half an hour ஆச்சு. சரி, நன்றி. இனிய இரவு வணக்கம்.
விளம்பரம் போட்டால் குறைச்சிருங்க மொத்தமாகவே, அப்புறம் வைக்காதீங்க. அப்புறம் காப்பி ரைட் ஆயிரும், காப்பி ரைட் போச்சு அப்புறம். Hi hello welcome to my channel Loga. அம்மி கமெண்ட் பண்ணுறீங்களா? நான் சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போகவா? ஆ டிஷும் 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 டிஷும்.